ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை. இன்று கிருத்திகை, இன்று நவமி, இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று இருபது வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று கா இன்று அதிகாலை மூன்று இருபது வரை பவம், பின்பு பிற்பகல் இரண்டு பத்தொம்போது வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தொம்போது வரை இரண்டு கண்கள், பின்பு இரவு ஒம்பது இருபத்தி மூன்று வரை ஒரு கண், பின்பு இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரை சித்திரை, பின்பு சுவாதி. சித்திரைக்கும் சுவாதிக்கும் என்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த இடத்துக்கு போனால் உங்களுடைய கருத்துக்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட வந்தாலும் உங்களுடைய பேச்சு திறமையும் ஒரு ஆழமான ஒரு பேச்சு தான் உங்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பெலாம் இருக்குது, கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்பட போகுது. மனுஷன் என்ன நினச்சா நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. அது உங்களுக்கே தெரிய போகுது. இந்த தற்பெருமை பேசுவதை குறைத்து கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தாமதம் மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உறவினருடைய எண்ணங்களை கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் தேவையற்ற தேவையற்ற விமர்சனங்கள் அதுவே நீங்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. வியாபார நிமித்தமான பயணங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய மனை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதாவது அசையா சொத்து, மனை, வீடு, நிலம் வாங்குகின்ற போது விற்கின்ற போது கொஞ்சம் கவனமாக அனைத்து ஆவணையும் கொஞ்சம் சரி பார்த்துட்டு கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது உங்களுக்கு. புதிய துறை சார்ந்த தேடலாம் கொஞ்சம் மனசுக்கு இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய செயல்பாடில் சில நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நிலமாகும். மனதில் ஒரு புதிதான குழப்பங்கள்லாம் தடுமாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய வாடிக்கையாளர் கொஞ்சம் கனிவு வேண்டிய நாளாக அமைகிறது. லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் உத்தியோக பணியில் சில ஒரு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. பிற மொழி பேசக்கூடிய அன்பர்களால் நல்ல ஒரு அனுபவம், தொழில் சார்ந்த உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் கைவிடக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. நெருக்கமானவங்க மூலம் கொஞ்சம் அலைச்சல்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுது. அதே மாதிரி இந்த அனுகூலம் சில விஷயங்கள் ஏற்படுகின்ற போது சில விஷயங்களை ரகசியமாக நீங்கள் வைத்துக்கொள்வது, சில செயல்களை ரகசியமாக செய்வது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அச்சம் மறையும் நாளாக அந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு வந்து மனசில் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான சிந்தனைகள், எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர நல்ல ஒரு நன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகும். வாழ்க்கை துணைவில கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமையுது உங்களுக்கு. இந்த கற்பனை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வியாபார பணியில் சில மாற்றங்கள் மூலம் நல்ல வரவுகளை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் அமையக்கூடிய நிலம், தடைகள் விலகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய பணிகளில் ஒரு விதமான ஒரு துரிதம், வேகம், செயல்திறன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்த உடனே கொஞ்சம் ஒரு வேகத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய நிலையில் இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய நண்பர்களை நல்ல ஆதாயத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. சமூக பணி உள்ள நண்பர்கள் ஒரு ஆதரவான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய சிந்தனையில் இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள், தடுமாற்றம் விலகி ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய நிலையும் இருக்குது. அதே மாதிரி இந்த உத்தியோகத்தினுடைய திறமைகளை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகுது. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமூகம் தொடர்பாக சிந்தனைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்னும் இந்த உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும் போது பொறுப்புகள் அதிகரிச்சாலும் உங்களுடைய பணிச்சுமையும் அதிகரிக்க போகுது, பணி நேரமும் அதிகரிக்க போகுது. அது சம்பந்தம்னா உடலில் ஒரு விதமான சோர்வு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. வேலையாட்களில் கொஞ்சம் எதிரும் இருந்த கருத்து வேறுபாடு நீக்கி அவங்க சப்போர்ட் பண்ண போகிறாங்க. வெளி வட்டாரம் கொஞ்சம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். சகோதர வகையில் நிறைய ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் உங்களுடைய கூட்டாளிகள் எல்லா விதமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. சொத்து பிரிஞ்ச கொஞ்சம் சாதகமான முடிவில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கொஞ்சம் கவனம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் கத்தரிப்பூ நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் தந்தை வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெரியவருடைய சில விஷயங்களை ஷேர் பண்ணி செஞ்சால் அது ஒன்றும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத பணியில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. சமூக பணியில் கொஞ்சம் ஒரு மாறுபட்ட அனுபவம்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. சில செலவுகள் மூலம் கொஞ்சம் நெருக்கடிகளும் உங்களுடைய கையிருப்பும் கரையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கொஞ்சம் செலவு செய்யல கவனமாக இருங்க. இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதாவது பொருள் ஏற்றுமதி பண்ணுறதா இருந்தாலும் ஒரு முறையான ஒரு ஆவணத்தோடு முறையான ஒரு அட்வான்ஸை பெற்றுட்டு அனுப்புங்க. பொருட்களை இறக்குமதி செய்யும்போது முறையான ஒரு டேக்ஸ் கட்டி பொருளை இறக்குமதி பண்ணுங்கள். தேவையான பொருளை இறக்குமதி செய்வது உங்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் கவனமாக இருங்க. சில சஞ்சலமான சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். அதோட விஷயத்தை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. பணிபுரிகிற இடத்துல கொஞ்சம் உயர் அதிகாரிகிட்ட கொஞ்சம் விவேகத்தோடும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு விவேகம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தை வேலை ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கான குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள், வேலை வாய்ப்பு, இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர் வழியில் கொஞ்சம் ஆதரவு கிடைக்கக்கூடிய நிலையும், வெளியூர்லேருந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான இன்பமான செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அதனால் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. உத்தியோகத்தை உயர் அதிகாரிகள் உத்தரவு பார்க்க போகிறாங்க. மனதில் புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலையும், வியாபார நிமித்தமான சில சூட்சங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும் போது ஒரு ஊக்கம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் உத்தியோக ரீதியான பயணங்கள்லாம் கொஞ்சம் போய் வரக்கூடிய காலகட்டம் அமைய போது உங்களுக்கு. வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றமாக சொல்லி ஏற்பட போது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. இந்த கணவன் மனைவிகளை கொஞ்சம் அனுசரித்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டிகளில் கொஞ்சம் ஈடுபாடு ஏற்பட போது கொஞ்சம் சில சஞ்சலமான விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. எதுலையும் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வீண் போகாது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு சில மாற்றமான எண்ணங்கள், மாற்றமான சிந்தனை மூலம் ஒரு புது புது அனுபவத்தை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு என்ன சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு மேலே உங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் இருந்தாலும் எந்த இடத்துலையும் நீங்கள் சமாளித்து வரக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு உங்கள் மீதான அவப்பெயர்கள்லாம் தானாகவே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வழக்கு சம்பந்தமான செயலில் கொஞ்சம் பொறுமை காத்தாலே போதும். உங்களுக்கு எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. பூர்வீக சொத்துக்கள் குறித்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த பத்திரம் தொடர்பான பலனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேன்மை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் கூட இருக்க யாருக்கா அந்த கூட இருக்கின்றவங்களால் ஒரு ஒத்துழைப்பு ஏற்படுறது போட உங்களுக்கு கூடிய ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணங்கள் மூலம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. கணவன் மனைவி ஒரு வெற்றி கொடுத்தல் புரிதலாம் ஏற்பட போது உங்களுக்கு வியாபார நிமித்தமான அரசு உதவிகளாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். இது வரைக்கும் அரைகுறையாக விட்டு போன சில பணிகளை நீங்கள் மீண்டும் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. பழைய பிரச்சனைகளாக ஒரு முடிவு பிறக்க போது உங்களுக்கு ஒரு சுகம் நிறைந்த நாளாக அந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கரும் சிகப்பு நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைவில் கொள்ளக்கூடிய சில நிகழ்வுகள் நடைபெற போகுது. இது செய்ய நினச்சேன், இது நடக்கும்னு நினச்சேன், அது நடந்து போச்சு. நீங்கள் நினைச்சு நடக்கக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முயற்சி எடுங்க, அந்த முயற்சி கை கொடுக்க போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கவனமாக இருங்க. திடீர் பயனில் கொஞ்சம் அலைச்சல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. குழந்தைகளில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட தேவையற்ற பேச்சுக்களையும் விவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய வேண்டும் ஆண்டை வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.